இந்த கோர விபத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காலையில் நடந்த இந்த பள்ளி வேன் ரயில் மோதி இந்த விபத்து ஏற்பட்டதில் இருவர் உயிரிழந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். காயமடைந்த மாணவர்கள் சிகிச்சைக்காக கடலூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சூழலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி. கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் ஒருவர் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார். இந்த சூழலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். தனது இரங்கல் செய்தியில் அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்?
வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் 2 மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருவர் கவலைக்கிடமாக தீவிர சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், கடலூர் செம்மங்குப்பத்தில் நடந்த விபத்தில் 2 இளம் மாணவர்களின் உயிர்கள் பறிபோன துயர செய்தியால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்த மாணவ செல்வங்களான நிவாஸ் மற்றும் சாருமதி ஆகியோரது பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்த விபத்தில் காயமடைந்து கடலூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மூவருக்கும் உயர்தர சிகிச்சை அளித்திட அறிவுறுத்தியுள்ளதோடு அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரை நேரில் சென்று உதவிடவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். இந்த விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு முதலமைச்சரின் நிவாரண நிதியிலிருந்து தலா 5 லட்சம் ரூபாய் வழங்கிடவும், பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 1 லட்சமும், லேசான காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோமென்றால் கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் 2 மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் அவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.